கேப்டன் அவர்களின் நினைவு நாளில் அஞ்சலி செலுத்தும் போது வந்த கருடன். கேப்டன் அவர்களின் ஆத்மா புண்ணிய லோகத்தில் எல்லா ஆன்மாக்களுக்கும் இந்த மரியாதை கிடைக்கிறது இல்ல. நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளில், அதாவது முதலாம் ஆண்டு நினைவு நாளான இன்று அஞ்சலி செலுத்தக்கூடிய இடத்திற்கு கருடன் வட்டமிட்டதை எல்லாருமே பார்த்திருப்போம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். எத்தனையோ உயிர்கள் இந்த பூமியில பிறக்கிறாங்க, இறக்குறாங்க. இருந்தாலும் எல்லா உயிர்களும் எல்லா ஆத்மாவும் ஒரே நிலையில இருப்பாங்களா? இறப்பிற்கு பிறகு எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரே நிலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்ல. நல்ல நிலையில் இருக்கும் ஆத்மாக்கள், அதாவது புண்ணிய ஆத்மாக்களுக்கு மட்டுமே ஒரு சில மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பெருமாளின், அதாவது vishnu பகவானுடைய வாகனமான கருடன் வந்து, அதாவது நினைவு செலுத்தக்கூடிய அந்த நேரத்துல வானத்தை வட்டமிட்டது மரியாதை நிமித்தமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா இத ஒரு சிலர் கூட்டமாக இருக்கிற இடங்கள்ல பறவை வர்றது சகஜம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கூட்டமாக இருக்கின்ற இடத்திற்கும் பறவைகள், அதாவது மற்ற பறவைகள் வருமே தவிர கருடன் வந்து வட்டமிடுவது மிகவும் புண்ணிய காரியங்கள், நல்ல ஆத்மாக்கள், தெய்வ காரியங்கள், அப்படி உயர்ந்த ஒரு நிகழ்வுகள் நடக்கும் இடத்திற்கு மட்டுமே கருடன் வந்து வட்டமிடுவது வழக்கம். அதாவது உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா கோவில் கும்பாபிஷேக நிகழ்வுகள்ல நம்ம பார்த்திருப்போம். கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கும்போது கருடன் வந்து வட்டமிடும். இந்த மாதிரி ஒரு புண்ணிய நிகழ்வு அல்லது நல்ல ஆத்மாக்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு சில நிகழ்வுகள்ல மட்டுமே கருடன் வந்து வட்டமிடுவது வழக்கம். vishnu பகவானுடைய அருளை பெற்ற கேப்டன் அவர்கள் ஆத்மாவிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக கருட பகவான் வந்து வட்டமிட்டதை அனைவரும் பார்த்தோம். அதற்கான காரணம் இதுதான். பிறந்த நாள், இறந்த நாள் அப்படி அவங்கள நினைச்சு அவங்கள கௌரவப்படுத்தும் விதமாக வானத்தில் இருந்து, அதாவது மேல் லோகத்தில் இருந்து அவர்களுடைய ஆத்மாவின் ஞாபகமாக அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, இது எல்லா ஆத்மாக்களுக்கும் இல்ல, ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் முக்கியமாக உயர்ந்த புண்ணிய ஆத்மாக்கள், அதாவது தான தர்மம் செய்து அல்லது இறை நிலையில உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய புண்ணிய ஆத்மாக்கள்னு ஒரு சில ஆத்மாக்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான மரியாதை நிமித்தமான சில நிகழ்வுகள் நிகழும். கேப்டன் அவர்களின் ஆத்மா புண்ணிய லோகத்தில் மிகவும் அமைதியான நிம்மதியான ஒரு நிலையில் உள்ளது. அதனால இந்த கருடன் வந்து வட்டமிட்டதற்கு காரணம் தெரியாம நிறைய பேர் இருக்கலாம். அதை விளக்கும் விதமாகவே இந்த பதிவு.
இது எதேச்சியாக நடந்த ஒரு நிகழ்வு அல்ல. ஒரு ஆத்மா எந்த அளவுக்கு புனிதத்தன்மை வாய்ந்தது, எந்த அளவுக்கு அதுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக ஒவ்வொரு புனித ஆத்மாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் நிகழும். அதே போல கேப்டன் அவர்களின் ஆத்மாவிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக கருடன் வந்து வட்டமிட்டது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. மேலும் ஆன்மீகம் சம்பந்தமான உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தா அதை தெரியப்படுத்துங்க. அதை அடுத்து வர பகுதிகளில் நம்ம பார்க்கலாம். நம சிவாய.